வணக்கம். 2024 நவம்பர் 20 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்று வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா, அரபிக்கடல் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த வங்கக்கடலோட இருவேறு காற்று தற்பொழுது குளிர்காற்று மட்டும் தமிழ்நாட்டில் ஏறி, அதாவது நேற்று மாலை குளிர்காற்று மட்டும் தமிழ்நாட்டில் ஏறி தென் தமிழ்நாடு வழியாக அது குமரிக்கடல் செல்லாமல் வங்கக்கடலுக்கு தெற்கு புறம் இலங்கைக்கு தென்கிழக்கே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியை நோக்கி பயணித்தது. பிறகு அந்த காற்று சுழற்சியோட விட்டம் பெரிதாகி இருக்கிற காரணத்தினாலே தற்பொழுது எதிர்பார்த்தது போலவே ஏறி அதிகாலையில் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில நேற்றைக்கு வெப்ப நீராவியும் குளிர் நீராவியும் வட இலங்கை மற்றும் தென் மாவட்டங்களில் இணைந்து நள்ளிரவிலிருந்து கனமழை பொழிவாக கொடுக்க தொடங்கி வேதாரண்யம் பகுதியில் தூறல் மழை பொழிவாக கொடுக்க தொடங்கி அதிகாலையில் மன்னார்குடி உள்ளிட்ட டெல்டா மாவட்ட பகுதிகளிலும் மழைப்பொழிவை தொடங்கி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு அமைப்பு நேற்றைக்கு திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களிலும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் 53 மில்லிமீட்டர் மயிலாடியிலும் கொட்டாரத்தில் 38 மில்லிமீட்டர் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் சிவகங்கை மாவட்டத்தில் மானாமதுரை 17 மில்லிமீட்டரும், தென்காசி மாவட்டத்தில் செங்கோட்டை 26 மில்லிமீட்டர், குண்டாறு அணை 20 மில்லிமீட்டர், ராமாநதி 12 மில்லிமீட்டரும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் 45 மில்லிமீட்டர், காயல்பட்டினம் 45, குலசேகரப்பட்டினம் 39, வைப்பார் 39, சாத்தான்குளம் 33, விளாத்திக்குளம் 28, தூத்துக்குடி 27, ஓட்டப்பிடாரம் 27, சூரங்குடி 27, கடம்பூர் 26, ஸ்ரீவைகுண்டம் 25, கயத்தாறு 15, எட்டயபுரம் 13, கோவில்பட்டி 13. மேலும் இதெல்லாம் மில்லிமீட்டர் அளவிலே மழை பொழிந்திருக்கிறது. இப்பொழுதும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுர கடலோர பகுதி, மேலும் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி, டெல்டா மாவட்டத்தில் நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் தஞ்சாவூர் கடலோரம் மற்றும் காரைக்கால் வரைக்கும் மழைப்பொழிவு.
இந்த மழைப்பொழிவு டெல்டாவில் கொடுத்து கொண்டிருப்பது காலை ஒரு 8:30 9 மணிக்கு விலகி மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையாக இருக்கும். மெல்லிய தூறல் இருக்கலாம். பெரிய அளவிலே இன்றைக்கு பகலிலே மழை இருக்காது. ஆனால் இரு காற்று இணைவு கோடியக்கரை முனையிலே வேதாரண்யம் தாலுகா தலைஞாயிறு ஒன்றிய பகுதிகளிலே, வேதாரண்யம் ஒன்றியம் தலைஞாயிறு ஒன்றிய பகுதிகளிலே, திருப்பூண்டி ஒன்றிய பகுதிகளிலே இருந்து கொண்டிருக்கும். அதாவது திருவாரூர் மாவட்டம் தெற்கு பகுதி, நாகப்பட்டினம் மாவட்டம் தெற்கு முக்கால் பகுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதேபோல் தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி, அதாவது ராதாபுரம் மற்றும் கன்னியாகுமரி, அதே போல ராமநாதபுரம் கடலோரம், புதுக்கோட்டை கடலோரம், சிவகங்கை மாவட்டம் வரைக்கும் கூட உள்ளே மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி, அதிராமப்பட்டினத்திற்கும் மழை வாய்ப்புண்டு. இந்த மழைப்பொழிவு இன்றுடன் விலகுகிறது. இந்த சுற்றின் மழை, அதாவது கடந்த முறை உருவான காற்று சுழற்சி விலகி சென்ற நிலையில புதிய காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கே உருவாகி இருக்கிற நிலையில இடைக்காலம் இந்த மழை 2 நாளைக்கு விலகி இருக்கிறது. அதாவது நாளை 21ஆம் தேதி, மறுதினம் 22ஆம் தேதியும் விலகி இருக்கும். இருந்தாலும் கோடியக்கரை முனையிலும் தனுஷ்கோடி ராமேஸ்வரம் பகுதிகளிலும் மழை இருக்கும். ஆக 21, 22 தேதிகளிலே தமிழ்நாட்டிலே இந்த தனுஷ்கோடி ராமேஸ்வரம் மற்றும் கோடியக்கரை முனை தவிர்த்து வேறெங்கும் மழை வாய்ப்பு தெரியவில்லை. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மழை இருக்கும். நாளை நாளை மறுநாள் இடைவெளிக்கு பிறகு அடுத்த காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த காற்று சுழற்சி சற்று மேற்கு நோக்கி குமரிக்கடல் பகுதிக்கு 2 நாள் விஜயம் பெறும். விஜயம் செய்யும். அது இலங்கைக்கு தெற்கே தென்கிழக்கே வந்து அமையும் பொழுது மீண்டும் காற்று தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்கும். அப்பொழுது திருவள்ளூர் மாவட்டம் ஏறி கன்னியாகுமரியில கடலில் இறங்கும் வண்ணம் அந்த காற்று பயணிக்கும் என்பதனால கடலோர மாவட்டங்கள் தொடங்கி உள் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களிலும் 23, 24ஆம் தேதி 2 நாளும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெயில் வந்த பிறகு வெப்பம் உயர்ந்த பிறகு வருவது குளிர்காற்று என்பதனாலே வெயில் உயர்ந்த பிறகு வெப்பம் வந்த பிறகு 23, 24ஆம் தேதி, அதாவது இன்றைய மழைக்கு பிறகு 2 நாள் இடைவெளி, 21, 22 இடைவெளி, 23, 24 2 நாளும் எல்லா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மேகம் கருத்து லேசான மழை, நனைக்கும் மழை, தூறல் மழை, சாரல் மழை பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு ஓடும் மேகம், வேகமாக ஓடும் மேகமாக இருக்கும். வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று வலுவாக புதிதாக வங்கக்கடலிலே உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியை நோக்கி தமிழ்நாடு ஏறி இலங்கை தெற்கு புறம் வழியாக பயணிக்கும் என்பதனால தமிழ்நாட்டிலே தரைக்காற்று குளிர்காற்றாக ஏறும். அப்பொழுது அடிக்கக்கூடிய வெயிலால் அது மேக உற்பத்தி ஆகி ஓடும் மேகம் தூறலை கொடுத்து கொண்டே 23, 24ஆம் தேதி மழை பொழிவை கொடுக்கும்.
25ஆம் தேதி இலங்கைக்கு அருகே விஜயம், அதாவது இலங்கைக்கு தெற்கு புறமாக வந்து குமரிக்கடல் பகுதிக்கு விஜயம் செய்ய இருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி மீண்டும் இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாக புதிதாக நமக்கு அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய நவம்பர் 26, 27, 28 நிகழ்வு, அதாவது ஃபின்சல் புயலாக உருவெடுக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதி மண்டலம் ஆழ்ந்த மண்டலம் நோக்கி நகரப்போகிறது. இதன் காரணமாக 25ஆம் தேதி மீண்டும் ஒரு இடைவெளி, இடைவெளி நாள் 21, 22, அடுத்தது 25. மழை நாள் இன்றைக்கு சற்று கனமாகவும் கனமாகவும் தெற்கேயும் டெல்டாவிலும். ஆக 25ஆம் தேதி ஒரு இடைவெளி கொடுத்த பிறகு 26ஆம் தேதி, அதாவது 23ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்து 24ஆம் தேதி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி 25ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி 26ஆம் தேதி ஃபின்சல் புயல், அது வந்து FEINJAL இப்படிதான் உச்சரிக்கணும், ஃபின்ஜல் புயலாக உருவெடுத்து அது டெல்டா மாவட்ட கரையை தான் கடக்க வாய்ப்பு இருக்கு. புயல் என்றால் அச்சப்படவே வேண்டாம். தயவு செய்து கஜாவோட எந்த புயலையும் ஒப்பிடாதீங்கன்னு எல்லா நாளும் எல்லா வருடமும் சொல்லிட்டே வர்றேன். கஜாவை மறந்து விடுங்கள். கஜா போல் ஒரு புயல் வந்தால் நான் கண்டிப்பாக கடுமையான எச்சரிக்கை கொடுப்பேன். கஜாவோட இதை இணைத்துக் கொள்ள வேண்டாம். கஜா வேறு, பிற புயல்கள் எல்லாம் வேறு. கஜா மாதிரியான புயல் நூற்றாண்டு புயல், அப்படி வந்தால் நான் அறிவிக்கிறேன், அதோட ஒப்பிட வேண்டாம். இது சாதாரண ஒரு 85 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயல். வைகாசி மாதத்துல தெற்கிலிருந்து வீசக்கூடிய டெல்டாவில் வீசக்கூடிய காற்று போலவும், ஆடி மாதத்துல மேற்கிலிருந்து வீசக்கூடிய காற்று போலவும் இருக்கும். சற்று வலுவாக இருந்தாலும் காற்று பாதிப்பு பெரிதாக இருக்காது. ஆகையின் காரணமாக கஜாவோட ஒப்பிட்டு அச்சப்படவோ தேவையில்லாத முன்னெச்சரிக்கையோ எடுக்காமல் நமக்கு தேவையான முன்னெச்சரிக்கை என்பது அதீத மழைப்பொழிவு. 26, 27 இரண்டு நாட்களும் திருவள்ளூர் தொடங்கி தூத்துக்குடி வரைக்கும், கன்னியாகுமரி திருநெல்வேலியும் உண்டு, திருவள்ளூர் தொடங்கி தூத்துக்குடி வரைக்கும், தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் உள்ளே பார்த்தீங்கன்னா திருச்சி வரைக்கும், டெல்டா மாவட்டங்கள் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் உள்ளே அரியலூர், பெரம்பலூர், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை இது வரைக்கும் அதீத மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு. கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இப்பொழுது வரைக்கும் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறது டெல்டா வழியாக சொல்றோம். இதுவரைக்கும் உங்களுக்கு அச்சப்படுத்தக்கூடாது என்பதற்காக தாமதமாக மத்திய தமிழ்நாடு என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். இப்பொழுது அதை டெல்டா என்று அறிவிக்கிறேன். மயிலாடுதுறை மாவட்டம் அல்லது காரைக்கால் அல்லது நாகப்பட்டினம் மாவட்டம் ஊடாக கடந்து அது உள்ளே அரியலூர் மற்றும் திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டம் வழியாக செயலிழந்துட்டுனா மீண்டும் வடமேற்காக போகாது.
வடமேற்காக போகாமல் மேற்கு தென்மேற்காக திசை மாறிவிடும். எப்படி ஒரு தாழ்வு நிலையாக பயணித்தால் அது எப்படி பயணிக்கும்னு எதிர்பார்த்தோம். குமரிக்கடல் வழியா போகும். தாழ்வு பகுதியாக இருந்தால் இலங்கை கடந்து தூத்துக்குடி போகணும்னு சொன்னோம். மண்டலமாக இருந்தால் வட இலங்கை கடந்து புதுக்கோட்டை வழியா போகணும்னு சொன்னோம். ஆழ்ந்த மண்டலம்னா அதிராம்பட்டினம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இப்பொழுது FENGAL புயல் என்பதனால டெல்டா வழியாக உள்ளே கடக்கும் பொழுது, ஏறும் பொழுது செயலிழந்ததும் அப்படியே பாலக்காட்டு கணவாய் வழியாக, அதாவது திருச்சி, கரூர் மற்றும் கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி திரும்பி ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களுக்கும். எங்க சார் இந்த வழியா சொல்றீங்க? காற்றோட வழித்தடத்தோட மையம்தான் அது. விட்டம் தமிழ்நாடு முழுவதுமே இருக்கும், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதனால திருவள்ளூருக்கு என்ன மழையோ அதே மழை தான் கன்னியாகுமரிக்கு இருக்கும். ஆனால் திருவள்ளூரை விட கன்னியாகுமரி விட திருவள்ளூருக்கு கூடுதல் மழை, கன்னியாகுமரியில மேற்கு பகுதியில் கூடுதலாக இருக்கும் ஆரம்பத்தில். புரியுதுங்களா? ஆகவே எது எப்படியோ எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான கன, மிக கன, அதிகன மழை பொழிவையும். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள், ஒட்டுமொத்த டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்கள் எல்லாமே அதீத மழைப்பொழிவு. 26ஆம் தேதி காலையே மழை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 26 பகல் முழுவதும் மாலையிலிருந்து வலுப்பெறும் மழை. 26 இரவு தான் கன மிக கனமழை பொழிவாக உச்சபட்ச மழைப்பொழிவை 26ஆம் தேதி இரவு கொடுக்க தொடங்கும். 27ஆம் தேதி காலையும் மழை தொடரும். 28ஆம் தேதி மதியத்திலிருந்து தீவிரம் குறையும். ஆக குறைந்தபட்சம் ஒரு 24 மணி நேரத்திற்கு மேல் 30 மணி நேரம் வரைக்குமாவது குறைந்தபட்சம் தொடர் கனமழை பொழிவை கொடுக்கும் என்பதனால குறிப்பிட்ட இந்த கடலூர் டெல்டா, அதாவது புதுக்கோட்டை முதல் திருவள்ளூர் வரைக்கும் கண்டிப்பாக முன்னெச்சரிக்கை கூடுதலாக எடுக்க வேண்டும். உள்ளே திருச்சி மாவட்டம் மற்றும் அரியலூர் மாவட்டம் வரைக்கும், கள்ளக்குறிச்சி மாவட்டம் வரைக்கும், திருவண்ணாமலை மாவட்டம் உள்பகுதி வரைக்கும், அதாவது உள் வரைக்கும் கடலோர மாவட்டம் தொடங்கி முன்னெச்சரிக்கை எடுப்பது அவசியம் என்பதை தெரிவிக்கப்படுத்துகிறேன். இப்பொழுதைக்கு தேவை நமக்கு காற்று அச்சம் வேண்டாம், மழைக்கு தான் முன்னெச்சரிக்கை. நமக்கு தேவை மழை. ஏதாவது ஒரு நிகழ்வு வந்தால் தான் மழை கொடுக்கும். சும்மா மழை வேணும் மழை வேணும், ஏரி குளங்கள் நிரம்பணும், டெல்டாவில் ரொம்ப நாளாக மழையே பெய்யல, பெய்யவே பெய்யாதா அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த மாதிரி வந்தால் தாங்க ஏரி குளத்தை நிரப்போம். புரியுதுங்களா? இது வரைக்கும் வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளில் நம்ம நிலத்தடி நீர் மட்டம் உயரவில்லை, தண்ணீர் விழவில்லை, விதைக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது அந்த வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளிலே வயலிலே கடுமையான தண்ணீர் தேங்கி விதைக்கப்பட்ட தானியங்கள் போய்விட்டது, மூழ்கிவிட்டது. ஆகவே இப்படிப்பட்ட நிலைதான் வரும். ஆகவே இயற்கை என்பது நாம் நினைக்கும் பொழுது மழை வழங்காது. மழை வழங்கும் பொழுது நாம் சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். உபரி நீரை மட்டுமே ஆறு வழியாக கடலுக்கு அனுப்ப வேண்டும். அதற்கென முன்னேற்பாட்டுடன் முதலிலே உங்களுக்கு பெய்யக்கூடிய மழை ஏரி குளங்கள் நோக்கி வடிய விட்டும், பிறகு உபரி நீரை ஆறுகள் வழியாக வடிய விட வேண்டும். ஏன்னா என்ன சார், அதிக மழை தானே இருக்கட்டும், அதிக மழை இருக்கக்கூடியது தானாவே போயிடும், நீங்க வடிய விடவே தேவையில்லை, தானாவே போயிடும். ஆனால் சில உள் மாவட்டங்களிலே தேவையில்லாமல் நேரடியாக ஆற்றை நோக்கி வடிய விட்டு விடுவார்கள். அப்படி செய்யாமல் ஆற்றை நோக்கி வடிய விடாமல் ஏரி குளங்கள் நோக்கி வடிய விட்டு ஏரி குளங்கள் நிரம்பிய பிறகு ஆற்றை நோக்கி வடிய விடுமாறு இயற்கை அமைப்பை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக மழை பொழிவு இன்றைக்கு இருக்கிறது டெல்டா தென் மாவட்டங்கள். நாளை நாளை மறுநாள் இடைவெளி. 23, 24 வேகமாக ஓடும் மேகம், குளிர்காற்று, வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய சாரல் காற்று. 25 இடைவெளி. 26ஆம் தேதி மீண்டும் மழைப்பொழிவை தொடக்கக்கூடிய வலுவான நிகழ்வை கொடுக்கக்கூடிய நிகழ்வு 26இலிருந்து 28 வரை. இது மட்டுமல்ல, அடுத்த மாதம் இருக்கிறது டிசம்பர் 3, 4, 5 தேதிகளிலே ஒரு வலுவான நிகழ்வு வர இருக்கிறது. டிசம்பர் 7லிருந்து 10 தேதி வரை மேலும் ஒரு வலுவான நிகழ்வு வர இருக்கிறது 13 வரை. டிசம்பர் 15லிருந்து 23 வரை மேலும் ஒரு வலுவான நிகழ்வு இருக்கிறது. டிசம்பர் இறுதியில மேலும் ஒரு நிகழ்வு இருக்கிறது. ஆகவே டிசம்பரிலே 3 வலுவான நிகழ்வு இருக்கிறது என்பதையும் எல்லா நிகழ்வும் தமிழ்நாட்டிற்கு எழுதி வைக்கப்பட்டது என்றோம். ஏன் இப்படி சொல்றோம்னா, நிகழ்வு, இயற்கை அமைப்பு, காற்றோட வழித்தடம், உயரழுத்தம் மற்றும் MJO இவை எல்லாமே தமிழ்நாட்டிற்கு அதீத மழைப்பொழிவை கொடுப்பதற்கு தான் சாதகம் இருக்கு. இதனால சொல்கிறேனே தவிர இந்த ஆண்டு உங்கள் ஏரி குளங்களை எல்லா மாவட்டங்களுக்கும் நிரப்பும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.